மனுஷன் கில்லி....! கேப்டனிடம் வம்பு வளர்க்க வந்து வாட்டாள் நாகராஜனுக்கு ஏற்பட்ட கதி. கர்நாடகாவைச் சேர்ந்த ஒரு இந்திய அரசியல்வாதிதான் வாட்டாள் மடப்பா நாகராஜ். இவர் கர்நாடகாவில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். மேலும் கன்னட சாலுவாலி வாடல் அஷாவின் நிறுவனரும் தலைவருமான இவர் அவ்வப்போது அரசியல் சார்ந்த போராட்டங்களில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டவர். அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தமிழக நடிகர் சங்கம் கர்நாடகாவிற்கு எதிராக காவிரி போராட்டத்தை முன்வைத்த பொழுது பிரபல தென்னிந்திய நடிகர் சத்யராஜ் முன்வைத்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல கண்டனங்களை தெரிவித்தார். அதோடு இரண்டாயிரத்து பதினெட்டில் கோவாவிலிருந்து பாயும் மாண்டோவின் ஆற்றில் இருந்து நீர் பங்கீட்டையும் கேட்டு புதிய போராட்டத்தையும் நடத்தினார். இந்த வரிசையிலேயே சமீபத்தில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் மழையின்றி தவித்த பொழுது கர்நாடகாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் திறக்கப்பட வேண்டிய தண்ணீரை திறக்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து டெல்டா விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு ஏற்றாற்போல் தமிழகத்தில் நீர் திறந்துவிட வேண்டும் என்று காவிரி நீர் மேலாண்மையும் கர்நாடகாவிற்கு உத்தரவு பிறப்பித்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கன்னட சார்பு ஆர்வலர்கள் கர்நாடகாவில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மாநிலம் முழுவதும் பந்த் நடத்தினர். அப்பொழுது பர்தா அணிந்து கொண்டு தலையில் காலி குடத்துடன் வீட்டின் வெளியே வந்து நின்று நூதன போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். மேலும் கர்நாடக எல்லையான ஓசூர் தாசில்தார் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்திலும் ஈடுபட்டவர். இப்படி கர்நாடகா முழுவதும் புதிய புதிய போராட்டங்களை நடத்தி மக்களின் கவனத்தை ஈர்த்தவர்தான் இந்த வாட்டாள் நாகராஜ். இவ்வளவு ஏன், தமிழகத்தின் சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்தே வாட்டாள் நாகராஜ் என்றால் கர்நாடகாவில் பேச பயப்படுவார். அப்படி ரஜினியே பயப்பட்ட வாட்டாள் நாகராஜை விஜயகாந்த் ஓடவிட்ட சம்பவம் குறித்த தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது கேப்டன் விஜயகாந்த் நடித்த படப்பிடிப்பு ஒன்று கர்நாடகாவில் நடந்திருக்கிறது. அப்போது அந்த படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த வாட்டாள் நாகராஜ் மற்றும் அவருடைய ஆட்கள் போராட்டம் செய்து படப்பிடிப்புக்கு இடையூறு ஏற்படுத்த வந்தார்களாம். அப்போது பேசி பார்த்து பயனில்லாத காரணத்தால் விஜயகாந்த் கோபமடைந்தாராம். கோபமடைந்த விஜயகாந்த் தனது வேட்டியை மடித்து கட்டி என்னடா சொல்றான் அவன் என்று கோபத்துடன் தனது காரின் பின்புறத்தில் இருந்த பெரிய ராடு ஒன்றை எடுத்து வாட்டாள் நாகராஜனை நோக்கி வாடா நீ வாடா என்று அவரை நோக்கி சென்றிருக்கிறார் நம்முடைய கேப்டன். மற்றவர்கள் எல்லாம் அதனை பார்த்து அரண்டு போய் நின்றார்களாம். களத்தில் முழுவதுமாக சண்டைக்கு இறங்கிவிட்டாராம் விஜயகாந்த். அதை பார்த்து தெறித்து ஓடிவிட்டனர் வாட்டாள் நாகராஜும் அவர் கூட இருந்த கூட்டங்களும். அந்த ஹோட்டலில் விஜயகாந்த் இருக்கிறார் என்று தெரிந்துதான் இவர்கள் வந்துள்ளனர். வேண்டும் என்றே சண்டைக்கு வந்தவர்களுக்கு விஜயகாந்த் பதிலடி கொடுத்தார் என்று திரையுலகில் சினிமா பத்திரிகையாளர்கள் சம்பவத்தை நினைவு கூறுகின்றனர். இப்படி தமிழ் தமிழன் என்று பேச்சில் மட்டுமல்ல செயலிலும் காட்டி மற்ற மாநிலங்களுக்கு சென்று விஜயகாந்த் நடந்து கொண்ட சம்பவமும் சமூக வலைதளங்களில் வைரலாக உலா வருகிறது.